வருகின்ற மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து கௌரவப்படுத்துவதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வீர தமிழச்சி அன்பிசா அவர்களும் அவர்களுடன் இணைந்து காளையார் மங்களம் முகிலரசன் அவர்களும் வருகின்ற மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து கௌரவப்படுத்துமாறு எங்கள் அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள் வருகின்ற மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து சிறப்பிப்பவர் காளையார் மங்கிலம் முகில் அரசன் அவர்களும் திருப்பத்தூர் நாச்சியார் அவர்களும் திருப்பத்தூர் வீர தம்மலச்சி நிஷா நாச்சியார் அவர்களும் காளையார் மங்கிலம் முகில் அரசன் அவர்களும் காலையடி கோட்டை விழா குழு தலைவர் அண்ணன் சபரி அவர்களும் இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து சிறப்பிக்கின்றார்கள்

மரம் அடக்கி மெய் ஐயனார்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்ற இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காளைக்கு பெருமை சேத்திரவா வர்ணனை செய்து கொண்டிருக்கின்ற வர்ணனையாளரை பாராட்டி தமிழக வெற்றி கழகம் இளையாங்குடி கிழக்கு ஒன்றிய செயலாளர் புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் அப்பு கண்ணன் சார்பாக ஒன்று சிறப்பு பரிசு சிறப்பு பரிசுகளையும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு காலைக்கு பெருமை சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா இதற்கு அடுத்தபடியாக ஆட்டு காலத்தை அலங்கரிப்பதற்காக தமிழக வெற்றி கழகம் இல்லையாங்குடி கிழக்கு ஒன்றிய செயலாளர் அண்ணன் டிவி கே அப்பு கண்ணன் சார்பாக மணியங்குடி வாழ்வரிக்கும் கருப்பசாமி துணையோடு சூரானம் வீர தமிழச்சி பாண்டியம்மாள் அவரது மணிகாலை இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வரிய விருந்து கொண்டிருக்கின்றார் வீர தமிழர் வடமாடு பிறவியினுடைய ராம்நாதபுரம் மாவட்ட நிர்வாகிகள் அண்ணன் பி எஸ் பிரபு அவர்களையும் பிஎஸ்ஆர் கோகுல்ராஜ் அவர்களையும் விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள் நேரங்கள் நெருங்கி வீட்டானா காலங்கள் கடந்து வீட்டானா பரிசு தொகையும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர் சிறப்பு பரிசாக திருப்பத்தூர் வீர தமிழச்சி அன்பாக்கா நிசா சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு அத்துணை சிறப்பு பரிசுகளையும் சிறப்பு பரிசாக மங்களம் சார்பாக பரிசு காளையார் கோவில் முகில் அரசன் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு மேலும் சிவகங்கை மாவட்டம் மஞ்சூர் நாடு ஏனாதி வழக்கறிஞர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு மேலும் கோட்டை சபரி சார்பாக ஐந சிறப்பு பரிசு இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை பிறந்துள்ள ராம்நாதபுரம் மாவட்டத்தினுடைய நிர்வாகி பி எஸ் ஆர் பிரபு அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள் நேரங்கள் நெருங்கி ஆலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகையும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பாட வீரர்கள் பெருமை சேர்த்திடவாக்கா ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா நேரங்கள் நெருங்கி விட்டன ஆலங்கள் கடந்து வீட்டன பரிசு தொகையும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பாட வீரர்கள் இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வீர தமிழர் வடமாடு மாநில தலைவர் தொழிலதிபர் கடை உரிமையாளர் தங்கராஜ் சார்பாக ஐநூத்தி ஒன்று மற்றும் சேர் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்

எச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற வீரர்கள சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காலையா அறிவு மிக்க வீரர்களா ஒரு காலையா அன்பது வீரர்களா காலை கள்ளம் அமிர்த்துவிடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நடைபெற்றது காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நேரங்கள் காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா நேரங்கள் நிறங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன தார் சமயத்திலே ஆடு காலத்தை அதிகரித்து கொண்டிருக்கின்ற சாலை பி சி கருப்பு சார்பாக ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் சூர தூவர வரது சிங்காரம் காலை அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வமல ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் மருந்தாங்கி தாலுகா மரமடைக்கு மெய் ஐயனார்கள் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காளை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஒரு காளைக்கு பெருமை சேர்த்தி அன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடாவா நேரங்கள் நெருங்கி விட்டானா காலங்கள் கடந்து விட்டானா தம்பி எய்ட் பண்ணிக்கங்க காயம்னா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க தம்பி தம்பி காயம் தலப்பா கட்டுறது தம்பி காயம்னா ஃபர்ஸ்ட் எயிட் பண்ணிக்கங்க போங்க தம்பி போங்க தம்பி சப்சுடு இறங்கிக்கலாம் சீட்டி அடிங்கள் கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாக படுத்துங்கள் நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கட்டு விட்டேன அரிசி தொகையும் அந்த பையன் போனா நீங்க இறங்கிக்கலாம் சீட்டி அடியுங்கள் கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது ஓசை வீரர்களின் வெற்றி பரிசை நிலை நாட்டிட சேர்த்திடவாட்டு பெருமை சேர்த்திடவா நேரங்கள் காலங்கள் கடந்து வீட்டன இதற்கடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக தமிழக வெற்றி கழகம் இளையாங்குடி கிழக்கு ஒன்றிய செயலாளர் அண்ணன் டிவி கே அப்பு கண்ணன் சார்பாக மணியங்குடிக்கும் கருப்பசாமி துணையோடு மண்ணிற்கு சென்ற இடமெல்லாம் தமிழச்சி பாண்டி மணி அந்த எதிர்கொள்வதற்காக வெளியாரி பட்டமங்கலம் பட்டத்தரசி அம்மன் குழு வீரர்கள் தங்களை தயார் நிலை படுத்திக் கொண்டு வாடி வாசல் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள் சமயத்திலே ஆடு அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பிசி கருப்பு பிறகு சார்பாக ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் சூர தேவர் வரது சிங்காரம் காலை அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுகை மாவட்டம் அறந்தாங்கி தாழுக மரம் அடக்கி மெய் ஐயனார்கள் வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா வீரங்கள் நெருங்கி வீட்டனா காலங்கள் கடந்து வீட்டனா பரிசு சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பிஆர்எஸ் பிரதர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ராம்நாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா என்ற இடமெல்லாம் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு தனி சிறப்பை பெற்று வளம் வந்து கொண்டிருக்கின்றார் தூபல் சூர தேவரவரது சிங்காரம் காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் மரம் தாங்கி தாழ்கா மரம் அடக்கியும் மெய் ஐயனார்கள் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள் மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இந்த வடமஞ்சபுரத்தை நிகழ்ச்சியினை சீரோடும் சிறப்போடும் ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்றார் ஒயிட் ஸ்குவாட்ஸ் நண்பர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று மேலும் இந்த வடமஞ்சபுரத்தை நிகழ்ச்சிக்கு பெரிதும் பண உதவி வழங்கிய சென்னை தொழிலதிபர் செல்லத்துறை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருபதாயிரத்தி ஒன்று விழா கமிட்டிக்கு சிறப்பு பரிசை அளித்துள்ளார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார் அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காலையா அறிவு மிக்க வீரர்களா காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவடைந்தது உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம்

விதிமுறைகளை பின்பற்றி வீரர்கள் ரெண்டு ரெண்டு பேர் பேர் பிடிச்சாலே காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும் அடையாள தத்துராதிங்க தயவு செய்து வீரத்தமிழர் வடமாட்டு பேரவையினுடைய விதிமுறைகளை பின்பற்றி விளையாடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம் நேரங்கள் நெறிஞ்சிக் கொண்டிருக்கின்றன காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன சீட்டியடையில் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாக படுத்துங்கள் நேரங்கள் நெருங்கி வீட்டானா காலங்கள் கடந்து வீட்டானா பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள் மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வீர தமிழச்சி அன்று பார்த்த அதே முகம் ஆசான் என்கின்ற பொன்முகம் இன்ற வரை ஒரே இடம் ஈசன் காட்டிய கல்வி முகம் ஊரார் போற்றும் உத்தம சோழன் உங்களை போல தெய்வமதை அதை ஊரார் என்று மறந்ததில்லை ஐயம் தவிர்க்க சொன்னவரே ஒற்றுமை எமக்கு பகுத்தவரே அவ்வை சொல் வாக்கு கிணங்க வீர தமிழச்சி காலையின் காதலி அன்பு அக்கா நிசா ஒருவர் சார்பாக ஒன்றுல்ல ஐநூத்தி ஒ சிறப்பு பரிசு சிறப்பு பரிசுகளையும் விழா வீரர்கள் சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா நேரங்கள் நிறைங்கி வீட்டன காலங்கள் கடந்து வீட்டன பரிசுத்தகனை சிறப்பு பரிசு

மாவட்டம் தூவல் சூர தேவர் சிங்காரம் காலை அந்த காலையினை நகல் எப்படியும் ஒரே வெள்ளம் கொண்டிருக்கின்ற வீரர்கள் காரைக்குடி பாலாஜி சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் மரந்தாங்கி தாலுகா மரமடக்கி மெய் ஐயன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள் பெறுவதற்கு சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள் சிறப்பான பெருமை சேர்த்திடவா ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா அடுத்த சுற்று அணிகாலையே வாடிவாசல்கிட்ட கொண்டு வந்திருங்க வெளியாரி பட்டமங்கலம் பட்டத்தரசி அம்மன் குழு வீரர்கள் வாடிவாசல்கிட்ட வந்துருங்க வெளியாரி பட்டமங்கலம் பட்டதரசி வாடிவாசல் வீர தமிழச்சி பாண்டியம் அவரது மணி காலையை வாடிவாசல் அருகாமையில் கொண்டு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றன காலங்கள் கலந்து வீட்டன பரிசு பகுதி சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் தார் சமயத்திலே ஆட்டு கேளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மங்கே கரசியின் அரசியாக விளையாடி கொண்டிருக்கின்ற சூர தேவர் சிங்காரம் காளை தம்பி ஒருத்தர் பஸ்டடி பண்றாப்லையா பஸ்டடி போயிட்டாப்லையா அண்ணே காயமானு பாருங்க ஒரு நிமிஷம் இருங்க ஒரு நிமிஷம் இருங்க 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 அண்ணே ஒரு காயமானு பாருங்க தம்பி தம்பி நீங்க இருங்க தம்பி பேசுவோம் காயம் தானா சப்ஜெக்ட் கமிட்டி பார்த்துட்டா காயப்பட்டிருக்கான் சீட்டி அடிங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் ஈரங்கள் இறங்கி விட்டன காலங்கள் சிறப்பு வீட்டனையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் காலைக்கு பெருமை சேர்த்திடவா துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா முடியும் என்பது மூலதனம் முடியாது என்பது கோளைத்தனம் வீரம் இல்லாருக்கு இல்லை வெற்றி பெறாருக்கு எக்கணமும் எக்கலமும் இல்லை இதில் வீரம் வெள்ளா நெஞ்சம் பயந்தோடும் வெற்றி இல்லா நெஞ்சம் துணிந்தாடும் இதில் வீரமும் வேகமும் ஒரு சேர வெற்றி தொகையை பெறுவதற்கு வீரரே லாஸ்ட் கடைசி கடைசி ஐந்து நிமிடம் விதிமுறைகளை பின்பற்றி விளையாடுங்க தம்பி எக்காரத்தை கொண்டு காலுக்குள்ள முட்டிராதிய முன்னால் உட்காந்துராதியா ரெண்டு பேர் வாழ பிடிச்சிராதியா தார் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்து கொண்டிருக்கின்ற காலை

வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள் கடுமையான போட்டியிலே பரிசுத் தொகையும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கே கே மகால் உரிமையாளர் காலி சார்பாக ஐநூத்தி ஒன்று தேமுதிக செயலாளர் நாகராஜ் சார்பாக ஒன்று சிறப்பு பரிசு லாஸ்ட் கடைசி நான்கே நிமிடம் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள் காலையும் சிறந்த காளை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா சிறப்பு மிக்க வீரர்களுக்கு

புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் காலையும் சிறந்த காளை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா லாஸ்ட் பார் த்ரே நிமிஷம் கடைசி மூன்று நிமிடா வெளியாரி பட்டமங்கலம் பட்டத்தரசி அம்மன் குழு நான் வரல வெளியாரி பட்டமங்கலம் பட்டத்தரசி அம்மன் குழு வீரர்கள் நான் வரலப்ப கொஞ்சம் விரைந்து வாங்க நீர் எடுத்து அடுத்து சுற்றுக அடுத்த சுட்டு அப்படியே உட்கார்ந்துருங்க ஊரமா நேரங்கள் இறங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தோகினை சிறப்பா பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காளை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காளைக்கு பெருமை சேத்திரவா சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேத்திரவா நேเรங்கள் இறங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பெருமை புதுக்கோட்டை பெருமை சேர்த்திடவா ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் சூர தேவர் சிங்காரம் காளைக்கு பெருமை சேர்த்திடவா புதுக்கோட்டை மாவட்டம் மரம் மடக்கி மெய்ய வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா வேட்டி நதினை எங்கோ சீரியல் கை கட்டுங்க வீரர்களை

அந்த பையனை ஃபர்ஸ்ட் ஏடு கூட்டிட்டு போங்க அந்த பையனை ஃபர்ஸ்ட் ஏடு கூட்டிட்டு போங்க ஒரு சப்ஸ்டியூட் அறிவிக்கங்க சீட்டி அடிங்கள் கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் மூக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட காளையும் சிறந்த காலை ஒரு அறிவிங்க சப்சூடு அறிவிங்க கை தட்டி அறிவிங்க சீட்டி அடிங்கள் கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாக படுத்தியங்கள் நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகையும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை தாங்களுக்காக எதிர்க்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம் ஒரே நிமிடங்கள் முட்டிராதி விதிமுறையில பின்பற்றி விளையாடுங்க சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாக படுத்தீங்கள் உற்சாக படுத்தீங்கள் நேரங்கள் எருங்கி வீட்டன காலங்கள் கடந்து வீட்டன பி கருப்பு பிரதர் சார்பாக ராமநாதபுரம் மாவட்டம் தேவர் சிங்காரம் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றதா சிறப்பாக விளையாடிய மெய் ஐயன் குழு வீரர்களுக்கு விழாக்குழு சார்பாக மனபார்ந்த வாழ்த்துக்களை விருத்தாக்கி கொள்கின்றோம் மாட்டினுடைய உரிமையாளர் எந்தவித செய்யப்படாது செய்யக்கூடாது